அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மைத்ரேய முகூர்த்தம் பற்றிய பதிவு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. கடன் நிறைய இருக்குது, அது எப்படி அடைக்கணும் அப்படிங்கிற வழி தெரியாதவங்க இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் ஒரு சிறு தொகையை அவங்கக்கிட்ட கொடுக்குறதோ இல்லை அவங்க பேரில் எழுதி ஒரு கவரில் அவங்களோட பேர் எழுதி நம்ம அந்த காசை போட்டு வச்சு எப்போ முடியுமோ அவங்கக்கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக அடையும். எப்போ வருதுன்னா இந்த மாதம் எட்டாம் தேதி அக்டோபர் எட்டு மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் எட்டு எட்டு வரை இருக்குது இந்த முகூர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த சிறு தொகையை அவங்களுக்கு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் அடையும். இது நாங்கள் செஞ்சு பலனடைஞ்சிருக்கோம், அதனால் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்துலேயே அக்டோபர் இருபத்தி நாலு காலை ஏழு நாற்பத்தி நான்கு முதல் ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை இருக்குது. இந்த நேரத்தையும் உபயோகப்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.